பால்ய விவாகம் இந்த வயசு வரைக்கும் இருந்துட்டு இருந்ததுன்னா நம்மளோட குழந்தைகளோட மனசுல என்ன இருக்குதுங்கிற விஷயமே நமக்கு தெரியாம போயிடும் இல்லைங்களாம்மா? கண்ணா அங்க கொஞ்சம் கவனிங்கப்பா. பட்டிமன்றம் 10 நிமிஷத்துல முடிஞ்சிடும், அதுக்கப்புறம் உங்க பட்டிமன்றத்தை வச்சுக்கலாம். இப்போ நாளைக்கு அவங்களோட மனசுல என்ன இருக்க போகுதுங்கிற விஷயம் நமக்கு தெரியாம போயிடும். அவங்களோட வாழ்க்கை நாளைக்கு எப்படி போகுதுங்கிற விஷயம் நம்ம புரிஞ்சுக்க முடியாம போயிடும் இல்லைங்களா? அப்போ இவங்க சொல்ற வாட்ஸ்அப் காலத்துல இது ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயம் இல்லைங்களாப்பா? அதே மாதிரி பாருங்க, அந்த காலத்துல பிளேக் அப்படிங்கிற மிகப்பெரிய கொடுமையான நோய் இருந்துச்சு, போலியோ அப்படிங்கிற நோய் இருந்துச்சு இல்லைங்களாம்மா? அம்மை வந்து எத்தனையோ பேர் இறந்து போனாங்க. போலியோ நோய் வந்து கால் நிறைய பேர்த்துக்கு ஊனமாச்சு இல்லைங்களாம்மா? பிளேக் நோய் நீங்க எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 1900வது வருஷம், அந்த 20-25வது வருஷத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா இன்றிலிருந்து ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா அப்பவும் இதே மாதிரியான கொள்ளை நோய் வந்திருக்குது. மேலிருந்து எங்க தாத்தாவெல்லாம் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன், அப்புச்சி எல்லாம் சொல்லியிருக்காங்க, மேலிருந்து ஒரு பெரிய எலி ஒண்ணு கீழே விழுகுமா, கரகர கரகரன்னு சுத்துமா, அதுல இருந்து நிறைய வைரஸ் எல்லாம் பரவி அடுத்தவங்களுக்கு உடனுடனடியா பரவுமா, கொத்து கொத்தாக மக்கள் இறந்து போனார்கள் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம எல்லாம் கேள்விப்பட்டிருக்கோம் இல்லைங்களா? இன்னைக்கு பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னாடி கோவிட் வந்துச்சு இல்லைங்களா? கொரோனாங்கிற நோய், கோவிடுங்கிற ஒரு நோய் வந்துச்சு பாருங்க. 6 மாசத்துல அதுக்கு தடுப்பூசி போட்ட இத்தனை பேரும் லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மக்களும் அந்த நோயிலிருந்து உடனடியாக வெளியே நம்ம வர முடிஞ்சதுன்னு சொல்லி சொன்னா, இப்ப இந்த காலத்தினுடைய தேவை நமக்கு இருக்கிறதா இல்லையா? இல்லையா? இல்லைன்னு இருந்தா நீங்க எல்லாம் இப்படி பேசிட்டு இருக்க முடியாது, நானும் இப்படி பேசிட்டு இருக்க முடியாது இல்லையா? இப்ப நிச்சயமாக இந்த காலத்திலே ஒரு மிகப்பெரிய நல்ல விஷயம் நடந்திருக்கா இல்லையா? போலியோங்கிற நோய் ஒளிஞ்சு போச்சு, பிளேகுங்கிற கொள்ளை நோய் ஒளிஞ்சிருச்சு, அதே மாதிரி பால்ய விவாகம் ஒளிஞ்சு போச்சு. அந்த காலத்துல பாத்தீங்கன்னா நல்லதங்க கதையெல்லாம் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையாம்மா? கூட பிறந்த அண்ணனே என்ன பண்ணுவாங்க, கூட பிறந்தவங்க எல்லாரும் சொத்தையெல்லாம் புடுங்கிட்டு அந்த நல்லதங்காங்கிற ஒரு பெண் போய் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பா வாழ்க்கையில அப்படிங்கறதையெல்லாம் நம்ம கதையா படிச்சிருக்கோம் இல்லைங்களாம்மா? அது மட்டும் இல்ல, அது மாதிரி எத்தனையோ பெண்கள் தன்னுடைய வாழ்க்கையில கஷ்டப்பட்டாங்களா இல்லையா? அதாவது பெத்தவங்களுடைய ஆதரவு இல்ல, வளர்த்தவங்களுடைய ஆதரவு இல்ல, கட்டுனவங்களுடைய ஆதரவும் இல்லாம எத்தனையோ பெண்கள் அன்னைக்கெல்லாம் கஷ்டப்பட்டாங்க இல்லையாம்மா? ஆனா இன்னைக்கு ஆணுக்கு பெண் சமமாக தலை நிமிர்ந்து நாமெல்லாம் எல்லா துறையிலும் சாதிச்சுட்டு இருக்கிறோமா இல்லையா? இருக்கிறோமா இல்லையா? யாரையும் நம்பி நாம இருக்கக்கூடாது. நம்முடைய சொந்த காலிலே நின்று தைரியமாக வாழ்க்கையிலே பயணம் செய்ய வேண்டும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம எல்லாம் கையில் எடுத்திருக்கிறோமா இல்லையா? இன்னைக்கெல்லாம் அது பாராட்டப்பட வேண்டிய விஷயம் தானம்மா. நல்ல கைதட்டல் கொடுக்கலாம் நீங்க இதுக்கெல்லாம்.
இல்லைங்களாம்மா? இப்ப நல்ல கல்வி, நல்ல கல்வி இருக்கா இல்லையா? அன்னைக்கெல்லாம் யாருமே படிக்கல. வாழ்க்கையில ஒரு விவரமே இல்லாம என்ன செய்யறது, வாழ்க்கை இப்படிதான் நடத்தணும், இப்படிதான் நம்ம வாழ்க்கையில இருக்கணுங்கிற விஷயம் தெரியாமையே வாழ்க்கையை நம்ம நடத்திட்டு இருந்தோம் இல்லையாம்மா? இன்னைக்கு எப்படி இருக்கும் வாழ்க்கை முறை? இப்படிதான் எல்லாத்துக்கும் கண்டிப்பாக அடிப்படை கல்வி வேணும். அப்ப கல்வி இருந்தா மட்டும்தான் ஒரு மனிதன் முழுமையான மனிதனாக மாற முடியும் அப்படின்னு எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நல்லா படிக்க வைக்கிறோம் குழந்தைகளெல்லாம். நாமெல்லாம் முடிஞ்ச வரைக்கும் படிச்சிருக்கோம். படிக்காம இருந்தா கூட நம்முடைய குழந்தைகளை நல்லபடியாக படிக்க வைக்கிறோமா இல்லையா? பசங்களையெல்லாம் நல்லபடியா படிக்க வைக்கிறோமா இல்லையாம்மா? அப்ப அடிப்படை கல்வி அப்படிங்கிறது நிச்சயமா எல்லாத்துக்கும் கிடைக்குது இல்லைங்களா?